பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அல்லது தவற விடக்கூடாத இரண்டு பேராளுமைகள். ஒன்று மாண்புமிகு ஐயா senthil thondaman. ஐயா சொல்லக்கூடாது, அவர் இளைஞர், எனவே ஐயா சொல்லி அவர் அழகாக இருக்கிறார். Is handsome also, stunningly handsome, so I shall not say ஐயா, but with all due respect, அவரை காலம் தவற விட்டு விடக்கூடாது, தமிழர்கள் தவற விட்டு விடக்கூடாது. அதே போல மாண்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஸ்ரீதரன் அவர்களும், இரண்டு பேரும் அவரவர் வகையில் முக்கியமானவர்கள். ஆனால் ஐயா ஸ்ரீதரன் அவர்களை பற்றி மாலையில் நான் அதிகம் பேசுவேன். நான் கடந்த இரண்டு மூன்று இரண்டு மாதங்களாகத்தான் மாண்புமிகு senthil thondaman அவர்கள் கிழக்கு மாகாண ஆளுநராகவும் இருக்கின்றார். மலையக தமிழர்களை, அவர்களின் வரலாற்று கனவுகளை, சமூக கனவுகளை பிரதிநிதித்துவப்படுத்திய பிரதிநிதித்துவப்படுத்தி வருகின்ற சிலோன் ஒர்க்கர்ஸ் காங்கிரசுக்கும் அவர் தலைவராக இருக்கின்றார். என் அன்பிற்குரிய நண்பர் கனரா வங்கியினுடைய மேனாள் இயக்குனர் மணிமாறன் அவர்கள் தான் அவரை அறிமுகம் செய்து வைத்தார். நான் இந்த தொலைபேசியில் தான் அவரோடு உரையாடி இருக்கின்றேன். மனசுக்குள் சொல்லிக் கொண்டேன், he is the man for this particular time. தமிழர்களே, குறிப்பாக இலங்கை வாழ் தமிழர்களே, வடகிழக்கு மலையகம் இவரை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். காரணம், அவருக்கு எந்த எல்லா அரசியல்வாதிகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அஜெண்டா இருக்கும், இதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அப்படி ஒன்றும் பெரிய சுயநலம் சார்ந்த ஒரு அஜெண்டா இவருக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு சூப்பர் சானிக் ஸ்பீட் இருக்குதுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழகத்தில் ஒன்றிரண்டு அமைச்சர்களிடம் தான் அந்த சூப்பர் சானிக். ஒரு வேலைன்னா அப்ப உடனே செய்து முடிக்கணும், முடிச்சு கொடுத்துருங்க. இதை செய்யறதுனால எனக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை, நல்லது செய்வதால் எனக்கு நட்டம் ஒன்றும் இல்லை என்று அந்த கருதுகிற ஆளுமை பண்பு மாண்புமிகு senthil thondaman அவர்களிடம் இருப்பதை நான் அவதானித்தேன். அதிகாரத்தோடு உரையாடுகின்ற ஒரு லாவகமும் நெளிவு சுழிவு அந்த இசை இசை நான் கொஞ்சம் அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறேன். காரணம், எப்போதும் இது போன்ற மனிதர்கள் கிடைக்க மாட்டார்கள். அதிகாரத்தோடு இசைவாக நெகிழ்வாக செல்லக்கூடிய ஆளுமை மனிதர்களை தமிழ் சமூகம் இனிமேலெல்லாம் தவறவிடக்கூடாது. அந்த வகையில் நமக்கு திரு மாண்புமிகு senthil thondaman அவர்கள் காலம் தந்திருக்கிற முக்கியமான கொடை. அதே போல மாண்புமிகு ஸ்ரீதரன் அவர்களும் இந்த உணர்வோடு மலையகத்தின் வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, வடகிழக்கினுடைய குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் எந்த நல்ல முயற்சிகள் என்றாலும் உடன்படுத்தி தருவதற்கும் ஏற்பாடு செய்து தருவதற்கும் தயாராக இருக்கிற காலம் நமக்கு.
அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இங்க இந்த நிகழ்ச்சிக்கு எனக்கு அழைப்புதல் வழங்கிய Reverend Father Jegath Gaspar Raj அவர்களே, ஃபவுண்டர் ஆஃப் Rise ஆர்கனைசேஷன். ஃபாதரை பற்றி சொல்லணும்னா பல வருடமாக ஃபாதரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். ஃபாதரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே வந்து I been வாட்சிங். பட் எனக்கு என்றைக்குமே அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதில்லை ஃபாதரோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு. சமீபத்தில் என்னோட நண்பர் மணிமாறன் அவர்கள் மூலியமாக அந்த வாய்ப்பு கிடைச்ச உடனே மிகுந்த மகிழ்ச்சின்னா, உலக ரீதியில அஹிம்சையும் தமிழ் வளர்ச்சிக்கும் முன்னின்று போராடி கொண்டிருக்கும் ஃபாதர் அவர்களோட ஒரு நட்பு கிடைக்கிறத நான் மிக பெருமிதமாக நான் நினைக்கிறேன். அதே மாதிரி திரு ஸ்ரீ ராஜமாணிக்கம் அவர்கள், சுவிட்சர்லாந்து Rise நிறுவனத்தின் தலைவர், அவரையும் பற்றி பாராட்டி ஆகணும். ஏன்னா வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல கூட இந்த அளவு பர்ஃபெக்டா ஆர்கனைஸ் பண்ணியிருக்க முடியாது இந்த இடத்துல. நேற்று தாவோஸ் வந்ததுலேருந்து நான் நினைக்கிறேன் இங்கே அமர்ந்திருக்க அனைவருடையுமே பர்சனலா அவரை அவதானிச்சது, பர்சனலா ஒவ்வொருத்தருடையும் பர்சனலா கம்யூனிகேட் பண்ணி அவங்களோட ஸ்டேல இருந்து ஃபுட்ல இருந்து எல்லாத்தையும் பர்சனலாக ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரி பார்த்துக்கிட்டாரு. ஸோ அதனால தான் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம்ல கூட இந்த அளவு வந்து பெர்ஃபெக்ஷன் காணக்கூடியதா இல்லை. ஸோ அதனால ஃபாதர் இந்த இடத்துல திரு ராஜமாணிக்கம் அவர்களுக்கும் அவரோட குழுவினருக்கும் என்னோட பாராட்டுகளையும் நன்றிகளையும் இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இலங்கையிலிருந்து வந்திருக்கும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் திரு sivaganam sridaran, இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர், என்னோட நெருங்கிய நண்பர் அவர்களுக்கும், மற்றும் திரு இளஞ்செழியன் Rise ஆர்கனைசேஷன் யூரோப்போட டைரக்டர் அவர்களுக்கும், மற்றும் என்னோட நண்பர் ஷாகுல் ஹமீத் அவர்களுக்கும், மற்றும் இங்கே இருக்கும் டிஸ்டிங்கிஷ் கெஸ்ட் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். உங்களெல்லாம் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. ஏன்னா நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு இருக்குது. என்னன்னா தமிழுங்கிற உறவு. மற்ற எந்த கம்யூனிட்டிலையும் அந்த உறவு இருக்காது. ஆனா தமிழர்கள் மட்டும் தமிழருங்கிற உறவுல வந்து அது அண்ணனா இருக்கும், தம்பியா இருக்கும், அக்காவும் இருக்கும், தங்கச்சியா இருக்கும், மாமாவா இருக்கும், சித்தப்பா இருக்கும், பெரியப்பா இருக்கும், அத்தையா இருக்கும். ஆனா தமிழருங்கிற அந்த உறவுல இங்க வந்து அனைவரும் ஒன்றா என்றைக்குமே அந்த கம்யூனிட்டி ஒன்னாவே இருந்திருக்கும். இன்னைக்கு இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் கூட எனக்கு இன்விடேஷன் இருந்துச்சு வர்றதுக்கான, எனக்கு அந்த நேரத்துல வரக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனா ரைஸோட இந்த தாவோஸ்ல நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில கண்டிப்பா நான் கலந்துக்கணுங்கிறதுல கண்டிப்பா நான் நின்னதுக்கு காரணம் என்னன்னா, இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இது இலங்கையில மட்டும் இல்ல, உலக ரீதியில வாழ்ற அனைத்து தமிழர்களுக்கும் ஒரு பெருமையான நிகழ்ச்சி. இந்த தாவோஸ்ல மொத்தம் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு லாங்குவேஜஸ் இந்த வேர்ல்ட்ல இருந்தாலும் தமிழர்கள் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல இப்படி ஒரு நிகழ்ச்சியை செய்யறது. அதுலயும் நம்ம தான் ஃபர்ஸ்ட். ஆனா அந்த ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து வழிவகுத்து கொண்டாந்தது வந்து Rise ஆர்கனைசேஷன். ரைஸோட திங்கிங்கை நான் நினைச்சேன். எல்லாரும் வந்து பொதுவாக இப்போ ஒவ்வொரு இடத்துல பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனா பதிமூணாவது மாநாடு, வெரி ஷார்ட் டேர்ம், ஒரு பதிமூணு வருஷம் ஒரு ஆர்கனைசேஷனோட டெவலப்மெண்ட்டுங்கிறது, அது வந்து மாநாட்டுங்கிறது வந்து it is a very quick development. பதிமூணாவது வருஷம் மாநாடு வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் நடத்துகிற இந்த தாவோஸ்ல தமிழ் மக்களுக்கு பெருமையா இந்த இடத்துல நடக்கக்கூடிய சூழ்நிலை அமைஞ்சிருந்துச்சுன்னா, அடுத்த வர்ற காலங்களில் ரைஸோட வளர்ச்சியை கற்பனையே செய்ய முடியாது. அதோட ஆர்கனைசர்ஸ், அதோட team members are very very enthusiastic. அவங்கள பாராட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜஸ்ட் குவிக் ஒரு பிரீஃப் ஆஃப் ஸ்ரீலங்கா கொடுத்துட்றேன். நிறைய பேர் ஸ்ரீலங்கா, ஏன்னா என்னோட டாபிக் வந்து let's rebuild people of prosperity and people of Tamils in Sri Lanka. Sri Lanka rebuild பண்ணுறதுங்கிறது வந்து நிறைய பேர் ஸ்ரீலங்கா கிரைசிஸில் போனது உங்களுக்கு தெரியும். பட் அது எப்படி கிரைசிஸில் போச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. I just make it quick. ஒரு நாலு ரீசன்னால ஸ்ரீலங்கா கிரைசிஸில் போச்சு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீலங்கா வந்து it's a totally and imported orient country. They don't manufacture. ஒரு ஹேங்கர்சீஃப் கூட they don't manufacture. Mostly ninety nine percent of Sri Lanka products, use பண்ணுற products all imported. So entire Sri Lanka வந்து டாலரில் மட்டும்தான் the survival was there. They live on dollars. அப்படி இருக்கும்போது கோவிட் டயத்தில் entire countries, all the countries, entire வேர்ல்டில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிரைசிஸ் வந்த நேரத்தில் ஸ்ரீலங்காவில் வந்து டாலர் வர்றது நாலே ரூட் தான். ஒன்று வந்து த்ரூ டூரிசம். ஸோ எங்களோட கவர்மெண்ட் அந்த அந்த நேரத்தில் ஃபோர்டீன் டேஸ் குவாரண்டைன் கொண்டாந்தாங்க. Where most of the developed கண்ட்ரீஸில் கூட அந்த மாதிரி குவாரண்டைன் சிஸ்டம் கொண்டாடல. Even if you are not COVID positive, paying the loans. எந்தெந்த கண்ட்ரியில் லோன் வாங்கியிருந்தோமோ we were repeatedly paying. So we ended up, the treasury ended up without dollars. So அதனால we couldn't buy petrol, we couldn't buy diesel, we couldn't buy coal for power generation. எதுக்குமே we couldn't uh, this thing. People started coming to roads. Uh, பெரிய ஒரு ஒரு ராயட்ஸே நடந்துச்சு. So then the new government decided that we again replan everything to develop Sri Lanka, and now Sri Lanka is back to track. இப்போ ஸ்ரீலங்காக்குள்ள now எந்த investors coming to develop Sri Lanka also will be a thought, how can we invest in Sri Lanka? அதுக்கு தான் இந்த கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகும்போது எங்களோட dollar rate went up to three hundred and seventy, almost three hundred and seventy Sri Lankan rupees. The existing price was one ninety when the country was normal. அப்போ we almost it almost doubled up எங்கள் டாலர் ரேட். ஸோ அதனால there was a very big huge crisis in the country. இப்போ after the I M F has come and signed with Sri Lanka, now dollar rate from three hundred and seventy odd has come up to three hundred rupees. Even last week it went up to two ninety-five also. So ஒரு பொதுவாக investors investing in a developed country, the appreciation is always goes on uh, organic increase. But when you go and develop, invest on a developing country, so your appreciation also develop. இப்போ ஒரு உதாரணத்துக்கு when you invest one million dollars Sri Lankan rupees, when you invest in Sri Lanka in north and east, Sri Lankan currency, if it's going to be one million dollars, is going to be three hundred million. But if this now this dollar rate after the I M F has come in has dropped down seventy rupees, and we are still expecting it to go back to normal how it was. அப்படின்னா if it's going to go back to again one ninety, two hundred, the investment what you made one million dollar, even if it's in your bank account, you don't have to start industries. Even if it is in your locker in your account, that will become double. So whatever one million dollar in a period of six months or eight months will become one point five million dollars. That is the scope Sri Lanka has. Adala, as the governor of Eastern Province, I would, and uh, I represent the plantation community, I would always prefer to welcome you to East and the plantation community and, uh, and North also, because it's an adjoining province to us. Because இங்க there are massive தமிழர்கள் who expects your support. ஒரு country crisisல இருக்கும்போது I don't think the country can extend its support more and more to the people. But the Tamil diaspora living overseas, நீங்க ஒரு ஒரு ஃபேமிலியை சப்போர்ட் பண்ணா கூட, one family, you don't have to do it even two family, support the family to be self-sustained. Make the, give a support for their children to study. Give a support for them to start a self-employment. One family, one person, you all take care. I think Sri Lanka will bounce back. The North and East will bounce back as quick as possible. So your support To them will definitely, I know, ஏன்னா நீங்க எல்லாருமே இங்க வந்து இந்த கண்ட்ரீஸ்க்கு வரும்போது மைனஸ்ல வந்தீங்க and now you all are plus plus. மைனஸ்ல லைஃபை ஸ்டார்ட் பண்றது is not easy. ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்றது is even easy. But இந்த கண்ட்ரில டெம்பரேச்சர் எப்படி மைனஸ்ல இருக்குதோ அதே மாதிரி you started your life in minus in Europe and now you all have become to plus plus and now you all have to ஒரு தார்மீக கடமை இருக்குது to support your people and also to support the country from where you have started. அதே மாதிரி என்னோட I I was much impressed with Miss Subha Umadevan's message on on the plumbing. You know, women entrepreneurs are the, the most, right now, the most attractive developing organizations. They develop and they're very hardworking people. Her thoughts on developing the <coughs> plumbing industry was really impressive. I don't think in any part of the world, any woman entrepreneurs have thought of this. So I would like to specially congratulate her on her ideas, and I would also like to wish her to have more ideas. அதே மாதிரி என்னோட travel Mister Kandasamy, and uh, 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 he and I was having a long travel coming to Davos. My wife, Doctor Abhinay, also joined us. And on the travel, um, I was much really shocked. Davosல Davosோட impression எனக்கு வந்து வேற மாதிரி இருந்துச்சு, something like New York or something like highly industrial area. But வர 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 I couldn't even find one industry on the road. Then only I realized the people of Switzerland and uh, the people of Davos have marketed this level, this place to bring down the World Economic Forum to be decided here. வர வரல ஒரு இண்டஸ்ட்ரீஸ் நான் பார்க்கல, நேச்சரை அப்படியே மெயின்டைன் பண்றாங்க. பட் இந்த இடத்த அவங்க அந்த அளவுக்கு மார்க்கெட் பண்ணியிருக்காங்க. So marketing is a main thing which I think will be very supportive for Tamil community in the very future coming, because this Davos is going to give a very big change in the history of Tamil uh, global friendship. And same way, I would also, Mister Bhaskaran from Norway, who's from Rise, he also was giving me a very big explanations about Rise organization, what are the development you are doing. We're very much impressed with what you are doing. Actually, we are proud that we have a lot of Tamil people in Rise. We, though we are from a different uh, religion, different background, but as one language, we all are working together for the development of Tamil community. Same way, I would also like to, uh, I, I wanted to invite you all to come to Sri Lanka next year to have the Rise Summit. But my friend uh, Uh, Shahul Hamid, he, uh, he has already invited you all, so it's not nice for me to invite. So maybe the following year should be Sri Lanka the, to have the Rise Summit. And I also like to uh, tell one thing. Tamil community la mattumdhaan, you know, the gender equality, you can find that all genders have equal. You know, today, world, uh, the most powerful nation is United here should be Sri Lanka the, to have the Rise Summit. And I also like to uh, tell one thing. Tamil community la mattumdhaan, you know, the gender equality, you can find that all genders have equal. You know, today, world, uh, the most powerful nation is United States of America. And in that, the second in command is Madam Kamala Harris from Tamil community. And we are very proud that the gender equality in Tamil community shows that how strong the Tamil community are behind the women from the Tamil community. And once again, I would like to thank for extending an invitation to us from Sri Lanka. And we are very strong and we are very keen. I know everybody has got uh, relatives as well as your personal commitments in Sri Lanka. As the governor of Eastern Province, we, we most welcome you to visit Sri Lanka and make sure your next, next generation, now the present generation here has a very good connectivity with Sri Lanka, but I expect the same connectivity to be with your children so that your children also develop that connectivity with Sri Lanka. Once again, I would like to thank Father Ga- Gaspar for extending an invitation for me, and uh, me being here gives a big honor on behalf of the people of Sri Lanka to be present at this stage. Once again, thank you.
The Rise அமைப்பின் பதிமூன்றாவது உலகத் தமிழர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு.